பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. லலலா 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 லலலா. அழைத்தவரோ உண்மையுள்ளவர், பரிசுத்தமாக்கிடுவார். அழைத்தவரோ உண்மையுள்ளவர், பரிசுத்தமாக்கிடுவார். ஆவி ஆத்மா சரீரம் எல்லாம் குற்றமின்றி காத்திடுவார். ஆவி ஆத்மா சரீரம் எல்லாம் குற்றமின்றி காத்திடுவார். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ரெண்டு தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்று மூன்று. கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார், எல்லா தீமையிலிருந்தும் விலக்கி உங்களை காத்து கொள்ளுவார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே, நீர் உம்முடைய இரக்கங்களை எனக்கு கிடையாமற் போக பண்ணாதேயும், உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவுது. இங்கே தாவீது எழுதுகிறார், உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவுது. ஆண்டவர் உண்மையுள்ள தேவன். அவர் வாக்கு பண்ணினவர் ஒருபோதும் மாற மாட்டார். அவர் சொல்லியும் செய்யாதிருக்க மாட்டார், வசனித்தும் நிறைவேற்றாதிருக்க மாட்டார். அவர் உண்மையுள்ள தேவன். அவருடைய உண்மை எப்பொழுதும் நம்மை பாதுகாத்து கொள்ளுகிறது.
சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஆண்டவருக்கு காத்திருக்கிற ஒவ்வொருவரும் திடமனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது அவர் நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்தி பலப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கென்று அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கென்று அழைத்த தேவன், கிறிஸ்து இயேசுவுக்குள் நித்திய மகிமைக்கென்று நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். சகல கிருபையும் பொருந்திய தேவன் அவர் கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற நம்மை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். ஆகவே நாம் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். ஆண்டவருக்குள் நாம் திடப்பட்டு கொள்ளுவோம். ஆண்டவர் நம்மை திடப்படுத்துவார், அவர் நம்மை சீர்படுத்துவார், அவர் நம்மை நிலைநிறுத்துகிற தேவன். ஆகவே ஆண்டவர் மேலே முழு நம்பிக்கையா இருப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையை ஸ்திரப்படுத்தி தீமைக்கு விலக்கி காத்து கொள்ளுவார். நம்முடைய வாழ்க்கையை அவர் நிலைநிறுத்துவார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு நமக்காக விண்ணப்பம் பண்ணுகிறார் பிதாவிடத்திலே. அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளவில்லை, நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். நமக்காக ஆண்டவர் வேண்டுதல் பண்ணுகிறார், தீமை நின்று நம்மை காத்து கொள்ளும்படியாக. ஆகவே நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம், கர்த்தர் நம்மை பாதுகாத்து கொள்ளுவார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை இரட்சித்துக் கொள்ளும். ஆண்டவர் கற்பித்து கொடுத்த ஜெபத்திலே ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஒரு காரியம், எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை இரட்சித்துக் கொள்ளும். நாமும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்திலே கேட்போம், ஆண்டவரே சோதனைக்குட்படாமல் தீமைக்கு விலக்கி எங்களை பாதுகாத்து கொள்ளும், எங்களை தீமை நின்று விலக்கி ரட்சித்துக் கொள்ளும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்திலே கேட்கும் பொழுது தீங்கு நம்மை அணுகாதபடி எல்லா தீமைக்கு விலக்கி ஆண்டவர் காத்து கொள்ளுவார். அவர் உண்மையுள்ள தேவன். நாம் ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த அந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இதுவரையிலும் பல சூழ்நிலைகளிலே தடுமாறிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில் ஆண்டவர் ஸ்திரப்படுத்தி அவர்களை பலப்படுத்தி எல்லா தீமைக்கும் விலக்கி காத்துக்கொள்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.